மண் பயனுற வேண்டும் என்ற மகத்தான சிந்தனையோடு இயங்கிக் கொண்டிருக்கிற மக்கள் தொலைக்காட்சிக்கு மனமார்ந்த காலை வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற இந்த தகுதி வாய்ந்த நிகழ்ச்சியிலே தமிழனுடைய பண்பாட்டு அடையாளங்கள், பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஏற்பட்ட யுத்த நிகழ்வுகள், அவர்களுக்குள் ஏற்பட்டிருந்த பிணக்குகள் எல்லாவற்றையும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பெண்மைக்கு மகாகவி பாரதி தந்திருக்கிற ஏற்றம், எழுச்சி இவற்றையெல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். சகுனியினுடைய வலையிலே சிக்குவதற்கு தயாராக இல்லாத தருமன் பல்வேறு தர்ம செய்திகளையும் அறச்செய்திகளையும் அரச நியதிகளையும் அரச நியதிகளுக்கான அரசரை பற்றிய நூல்களில் சூது இழித்தும் பழித்தும் பேச பெற்றிருக்கிற நிகழ்வுகளையெல்லாம் சகுனிக்கும் சபையினருக்கும் எடுத்துச் சொன்னான் தருமன். ஆனால் சகுனி விடுவானா? எப்படியும் பஞ்சபாண்டவர்களினுடைய செல்வங்களை சூதின் வாயிலாக, சூதாட்டத்தின் வாயிலாக கொள்ளையடிப்பதுதான் சகுனியின் சிந்தனை. துரியோதனனுக்கு மிகப்பெரிய ஆறுதலே சகுனிதான். தன்னுடைய மருமகன் துரியோதனனுக்கு எந்த வகையிலாவது பஞ்சபாண்டவர்களினுடைய செல்வத்தை வாரி சுருட்டி கொடுத்து விட வேண்டும் என்பதுதான் சகுனியினுடைய தாற்பரிய கொள்கை. மேலும் தருமன் சொன்னதற்கு ஏற்றுக்கொள்ளாத சகுனி பல்வேறு கருத்துக்களை மேலும் பேசுகின்றான். கொந்தளித்தான், கோபப்பட்டான், கண்களிலே தீ கனல் கனன்றது. சகுனி பேசுகின்றான், எந்த செயலானாலும் சரி, யார் அதிலே தேர்ச்சி பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள், யார் அந்த செயலிலே தேர்ச்சி இல்லையோ அவர்கள் தோல்வி பெறுவார்கள். இது நியதி, இதற்கு ஏன் பயப்பட வேண்டும்? அது எந்த செயலாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். யாருக்கு தேர்ச்சி இருக்கிறதோ அவர்களுக்கு வெற்றி, யாருக்கு அதிலே தேர்ச்சி இல்லையோ அவர்களுக்கு தோல்வி. அது வாழ்போராக இருக்கட்டும், வாளெடுத்து வீசுகின்றோமே, வில்லெடுத்து நான் தொடுத்து அடிக்கின்றோமே, எதாக இருக்கட்டும், அந்த போர் என்று வந்ததற்கு பிறகு யாருக்கு முதிர்ச்சி இருக்கிறதோ, யாருக்கு நுண்மான் நுழைபுலம் இருக்கிறதோ, யாருக்கு அந்த துறையிலே கூர்த்த மதி இருக்கிறதோ, அவர்கள் வெற்றி பெறுவார்கள், பின்தங்கியவர்கள் தோல்வியுறுவார்கள். இதுதானே நியதி. வாழ்போர் ஏன் வாது போர், வாது போர் வாதம் செய்கிற பொழுது, சொல்லாடல் நிகழ்த்துகிற பொழுது வெற்றி பெறுகிறார்களே, எதன் அடிப்படையிலே வெற்றி பெறுகிறார்கள்? யாருக்கு அந்த சொற்சிலம்பம் செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கிறதோ அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள், மற்றவர்கள் பின்தங்கி விடுகிறார்கள். அதுபோல்தானே வாழ்போர் வாது போர் போல்தானே சூது போரும் என்று சகுனி சப்பை கட்டு கட்டுகின்றான். அதை மகாகவி பாரதி சகுனியினுடைய சிந்தனையை நினைத்து, சகுனியினுடைய எண்ணத்தை நினைத்து அவர் என்ன சொல்ல முற்படுகிறார் பாரதி? மோது போர், வாது போர், அதுபோல்தான் சூது போர். மோது போர், மோதுகிற பொழுது, சண்டையிடுகிற பொழுது, போர்க்களத்திலே சந்திக்கிற பொழுதும் சரி, சொல்லாடல் நிகழ்த்தி சொற்சிலம்பம் செய்கிற பொழுதும் சரி, யாருக்கு தேர்ச்சி இருக்கிறதோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அதை போல்தான் இந்த சூது போரும், யாருக்கு தேர்ச்சி இருக்கிறதோ அவர்கள் வெற்றி பெற்று போய் விடுகிறார்கள். செல்வம் முழுமையுமா இழந்து விடப் போகிறோம், எல்லோரும் அரசர்கள் தானே, உனக்கு மட்டும் ஏன் இதிலே தயக்கம்? அட தருமா, நீ நன்றாக சாத்திரம் பேசுகின்றாய். நக்கல் செய்ய ஆரம்பித்து விட்டான் சகுனி. நன்றாக சாத்திரங்களை மேற்கோள் காட்டி பேசுகிறாய், குத்தலாக பேசுகின்றான் சகுனி. மேலும் சொல்லுகின்றான் சகுனி, சாத்திரம் சாத்திரம் என்று கதைத்துக் கொண்டே இருக்கிறாயே. கோபத்தால் சிவந்து கொண்டு சொல்லுகின்றான், நல்ல குலத்திலே பிறந்தவர்கள் தம்முடைய பெருமையையே பெரிதாக பேசிக்கொண்டே இருப்பார்களா? தாமே பேசுவார்களா? நீ என்னவோ அந்த சாத்திரத்தில் அப்படி இருக்கிறது, இந்த சாத்திரத்தில் இப்படி இருக்கிறது, மன்னர்கள் அப்படி செய்வார்களா, அரசர்கள் இப்படி செய்வார்களா என்றெல்லாம் நீ பிதற்றிக் கொண்டிருக்கிறாயே, உன் பெருமையை நீயே சொல்லிக் கொண்டிருக்கிறாயே. அவரவர்கள் பெருமையை அவரவர்களே பேசுவது நியாயமா? சாத்திரம் பேசுகிறாயே, நம்மிடத்திலே ஒரு மரபு இருக்கிறது, அது உனக்கு நன்றாக புரிகிறதா? எப்படி நீ சாத்திரத்திலே சூதை பற்றி தவறாக இருக்கிறது என்று நீ சாத்திரம் பேசுகிறாயோ, அதை போல நம்மிடத்திலே ஒரு மரபு, ஒரு அரசன் ஒன்றிற்கு அழைத்தால் அது அதை மறுப்பது தவறு என்பது ஒரு மரபு, அதுவும் ஒரு சாத்திரம்தான். சூது போருக்கு நாங்கள் அழைக்கிற பொழுது நீ இந்திரபிரஸ்தத்திலிருந்து இங்கே வந்துவிட்டு அதை மறுத்து பேசுவது என்பது முறையா? அது மட்டும் மரபா? அது மட்டும் நீதியா? தன்னுடைய சாதுரியத்தால் சகுனி தருமனையே அல்லாட வைத்து விட்டான். சாத்திரம் பேசுகின்றாயே, எது சாத்திரம்? நாங்கள் இவ்வளவு சொல்லியும் இந்த விளையாட்டிலே கலந்து கொள்ள மறுக்கிறாயே, அது சாத்திரமா? அரசர்கள் அழைப்பு விடுத்தால் மற்ற அரசர்கள் அதை ஒத்துக்கொள்ள வேண்டும் என்பதும் சாத்திரம் தானே. அதை நீ மறுக்கலாமா, வெறுக்கலாமா, ஒதுக்கலாமா?
சாத்திரம் என்று கதைக்கிறாயே என்று கோபத்தால் சகுனி தருமனை எதிர்கணை தொடுத்து பேசுகின்றான். கவிதையிலே பாரதி சொல்லுகின்றான், சகுனி சொல்வதாக சாத்திரம் பேசுகின்றாய் என தழல்படு விழியொடு சகுனி சொல்வான். கோத்திர குல மன்னர் பிறர் குறைபடத் தம் புகழ் கூறுவரோ, நாத்திறன் மிக உடையாய் எனில் நம்மவர் காத்திடும் பழ வழக்கை மாத்திரம் மறந்துவிட்டாய். மன்னர் வல்லினுக்கு அழைத்திடில் மறுப்பதுண்டோ? மன்னர் அழைத்ததற்கு பிறகு மறுப்பது முறையா? அது சாத்திரமா? இவ்வளவு சாத்திரம் பேசுகின்றாயே என்று பாரதி சொல்லுகின்றார். தழல்படு விழியோடு சகுனி சொல்வான். தழலை போல, நெருப்பை போல, அனலை போல, கனலை போல கனன்ற கண்களோடு சகுனி பேசினான். கோத்திர குல மன்னர் பிறர் குறைபட தம் புகழ் கூறுவரோ? மற்றைய மன்னர்களை குறைத்து பேசிவிட்டு தம் புகழையே பேசிக் கொண்டிருப்பார்களா? அதைத்தானே நீ தருமன் செய்து கொண்டிருக்கிறாய். நாத்திரம் மிக உடையாய் எனில் நம்மவர் காத்திடும் பழ வழக்கை மாத்திரம் மறந்து விட்டாய். உன்னிடத்திலே நாத்திறன் இருக்கிறது என்பதற்காக, நாவாற்றல் இருக்கிறது என்பதற்காக, சொல்லாற்றல் இருக்கிறது என்பதற்காக நீ வழி வழியாக நமது அரசர்கள் காத்து வருகிற நெறியினை நீ மாற்றி பேசுகிறாயே, குறைத்து பேசுகிறாயே, மறந்து விட்டு பேசுகிறாயே. வல்லுக்கு அழைத்திடல், மன்னர் வல்லுக்கு அழைத்திடல் மறுப்பதுண்டோ? மன்னர்கள் வன்மையாக அழைத்ததற்கு பிறகும் நீ மறுப்பது, நீ நாவாற்றல் மிகுந்தவன் என்று காட்டிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அது அரச நியதிக்கு புறம்பானது என்று ஒரு குழப்பு குழப்பி தருமனை பல சிக்கலுக்கு ஆட்படுத்தி இருக்கிறான். தருமனுடைய நிலை என்ன? நாளை காண்போம். நன்றி, வணக்கம். பேராசிரியர் பாகை கண்ணதாசன்.